சென்னையில் sivakumar லட்சுமி தம்பதிக்கு 1977 மே 25ஆம் தேதி மகனாக பிறந்தார் karthi. இவருக்கு சூர்யா எனும் சகோதரரும் பிரிந்தா எனும் சகோதரியும் உள்ளனர். சூர்யா கோலிவுட்டில் மிகப்பெரிய நடிகர் ஆவார். நியூயார்க்கில் தங்கியிருந்த காலத்தில் பார்ட் டைம் கிராஃபிக் டிசைனராக karthi பணியாற்றி வந்தார். பிறகு இயக்குனராக வேண்டும் என்கிற ஆசையில் நியூயார்க் பல்கலைக்கழகத்தில் ஃபில்மேக்கிங் கோர்ஸில் சேர்ந்தார். சென்னை திரும்பிய கார்த்திக்கு இயக்குனர் மணிரத்னமுடன் பணிபுரியும் வாய்ப்பு கிடைத்தது. ஆயுத எழுத்து மற்றும் யுவா ஆகிய படங்களில் உதவி இயக்குனராக பணியாற்றினார். அப்படங்களில் சிறிய ரோலில் karthik நடிக்கவும் செய்தார். 2007ல் வெளியான பருத்திவீரன் திரைப்படம் மூலம் கோலிவுட்டில் கதாநாயகனாக என்ட்ரி கொடுத்தார். முதல் படமே பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்ததைத் தொடர்ந்து பட வாய்ப்புகள் அதிகமாக வரத் தொடங்கியது. நடிப்பு, இயக்கம் மட்டுமின்றி இசையிலும் கார்த்திக்கு அதிக ஆர்வம் இருந்தது. அவர் நடித்த படங்களில் பல ஹிட் பாடல்களை karthi பாடியுள்ளார். நடிப்பு மட்டுமின்றி சமூகத்திற்கு தன்னால் முடிந்த உதவிகளையும் karthi செய்து வருகிறார். தனது ரசிகர்களையும் ஏழைகளுக்கு முடிந்த உதவிகளை செய்திட ஊக்குவிக்கவும் செய்வார். கார்த்திக்கு விலங்குகள் மீது தனி பிரியம் உண்டு. அவர் நர்மதா எனும் வெள்ளை புலிக்குட்டியை தத்தெடுத்துள்ளார். ரொமான்டிக் ஹீரோ என அழைக்கப்படும் கார்த்திக்கு பெண் ரசிகர்கள் அதிகளவில் உள்ளனர். அவரது இன்ஸ்டா பக்கத்தை 40 லட்சத்துக்கும் அதிகமானோர் ஃபாலோ செய்கின்றனர். சினிமா துறையில் மிகவும் எளிமையான நடிகர்களில் ஒருவரான கார்த்திக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.